வணக்கம், Buy sell properties, Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் பார்வதிபுரம் பெருவிளை சேனலில் ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. நாலு சென்டில் இடம் இருக்குது. பெட்ரூமு முத பார்த்தது பெட்ரூமு, இது டாய்லெட்டு, காமன் டாய்லெட்டு. இது அடுத்துள்ள நெக்ஸ்ட் பெட்ரூமு. பெட்ரூம் வித் கபோர்டோடு வந்திருக்கு. இது ஹால் ஹால் இது ஒரு இது கிச்சனு. அப்படியே நீட்டாக இருக்குது. உடனே வந்து இருக்கிற அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. இது ஒரு store room போல் வச்சுருக்காங்க. பேக் சைடில் ஒரு டாய்லெட் இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன ரூமும் வச்சுருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது இடம், நல்ல பெரிய இடம், ஃப்ரீயாகிட்டு இருக்குது இடம். பிறத்தை வீடை சுற்றிலும் இடங்கள் போட்டிருக்காங்க. சுற்றி வந்துக்கிடலாம், வீட்டை சுற்றி வந்துக்கிடலாம். சுற்றிலும் வீடுகள் தான். இதுதான் தார் ரோடு. தார் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு வீடு. சைடில் ஸ்டேர் கேஸ் இருக்குது மேலே மாடிக்கு போகிறதுக்கு. விலை வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. சின்ன ஒரு சிட் அவுட் போட்டிருக்காங்க. இது ஹால் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.